பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இந்திய ஒன்றியத்தில் மிக மிக பரபரப்பாக பேசப்பட்ட பீகார் மாநில வாக்காளர் பட்டியல் சீரமைப்பு திட்டம், அதை ஆங்கிலத்தில் ஏதோ ஒரு சொற்களை போட்டு சொல்கிறார்கள். ஏறக்குறைய 60 லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து தேர்தல் ஆணையம் நீக்கிவிட்டது. ஆனாலும் கூட இன்றைக்கு அங்கே தேர்தல் களம் சூடு பிடிக்கிறது. அதே போல தமிழ்நாட்டிலும் ஏற்கனவே இருக்கிற 1952லிருந்து நடைமுறையில் இருக்கிற வாக்காளர் பட்டியல், ஒரு வாக்காளரை அந்த பட்டியலிருந்து நீக்குவதென்றால் அவராக முன் வந்து நான் இந்த ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு புதிதாக குடிபெயர்கிறேன், எனவே நான் ஏற்கனவே இருந்த வீட்டு முகவரியிலிருந்து என்னுடைய பெயரை எடுத்துவிட்டு இப்பொழுது எந்த மாவட்டத்தில் இருக்கணும் அந்த மாவட்டத்தில் புதிதாக சேர்ந்து கொள்கிறேன் என்று அப்படி தன்னைத்தானே விடுவித்து கொண்டு சேர்த்து கொண்டு புதுப்பித்து கொண்டு போகின்ற நடைமுறை. பிறகு இறப்பெய்திய வாக்காளர்கள் பெயரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது, புதிய வாக்காளர்கள் அந்த வாக்களிக்கும் உரிமை எத்தனை அகவைக்கு வருகிறதோ அந்த புதிய வாக்காளர்கள் சேர்ப்பது என்கின்றதான் நடைமுறை வாக்காளர் பட்டியல் சேர்ப்பு அல்லது வாக்காளர் பட்டியலிருந்து வாக்காளர்கள் நீக்குவது போன்ற செயற்பாடுகள். ஆனால் இன்றைக்கு ஏறக்குறைய 1,10,00,000 வட இந்தியர்கள் தமிழ்நாட்டிற்குள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் என்னவென்று தெரியாது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் என்னவென்று தெரியாது, பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது எங்கே இருக்கிறது கேட்பார்கள், நாம் தமிழர் கட்சி என்றால் அது எந்த நாட்டில் இருக்கிறது என்று தேடுவார்கள். இப்படிப்பட்ட நிலையில இருக்கிறது. ஆனாலும் தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் செய்ய போகிறோம் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்து அனைத்து கட்சி ஏற்பிசைவு வழங்கப்பட்ட கட்சிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கருத்துக்களை கேட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நவம்பர் 2 நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் என்று முதல் முதலில் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் கோரிக்கை வைத்தார். அப்புறம் கூட்டணி கட்சி தலைவர்களும் அதை வலியுறுத்தியதாக தெரிகிறது. கூட்டணி கட்சிகளை அழைத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் பேசியிருக்கிறார். இப்பொழுது அனைத்து கட்சி கூட்டம் என்று பாரதிய ஜனதா கட்சி நீங்களாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீங்களாக, அல்லது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்குள் இருக்கிற கட்சிகளை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு எதுவாக இருந்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிக்கக்கூடிய ஆற்றல்கள் என்பதனாலே அவர்களை நீக்கிவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி உட்பட 60 கட்சி தலைவர்களை அழைத்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். வரவேற்க தகுந்த, பாராட்ட தகுந்த நற்செயல்தான் இது. இதை யாரும் மறுக்க முடியாது, மறுத்து கருத்து கூறவும் முடியாது. ஏற்கனவே வட இந்தியர்கள் தமிழ்நாட்டு பாட்டாளிகளுடைய உழைப்பு உரிமையையும் பிழைப்பு உரிமையையும் பறித்து கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 30 லட்சம் குறுக்கம் நெற்களஞ்சிய பகுதி இன்றைக்கு புகழ்பெற்ற தினத்தந்தி நாளிதழே சொல்லுகிறது, குறுவை சாகுபடிக்கு வட இந்திய தொழிலாளர்கள், அதாவது வேளாண்மை தொழிலாளர்களும் மிகப்பெரிய அளவுக்கு தங்களுடைய உழைப்பை நல்கி இருக்கிறார்கள் என்று வட இந்திய தொழிலாளர்களை பாராட்டுகிறது தினத்தந்தி நாளிதழ். அதே போல தாமிரபரணி கரையிலே வந்து வட இந்திய இளைஞர்கள் நம்முடைய வயக்காட்டு தொழிக்குள்ளே நாற்று நடுகிற காட்சியெல்லாம் ஊடகங்களிலே வருகிறது. அப்படியானால் இப்பொழுது ஒரு 10 ஆண்டு காலம்தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி வலிமையான அரசாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த 10 ஆண்டு காலத்திற்குள் தான் இந்த வட இந்திய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டிற்குள் கோடிக்கணக்கிலே 2019 தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அன்பு தம்பி ஆற்றல் மறவன் தி வேல்முருகன் அவர்கள் 25,000 தமிழர்களை திரட்டி சென்னை சேப்பாக்கத்திலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். லட்சம் தமிழர்களை திரட்டி சேலம் மாவட்டம் ஓமலூரிலே மிகப்பெரிய வட இந்தியர் எதிர்ப்பு மாநாட்டை நடத்தினார். அவர் ஒருவர்தான் வட இந்திய தொழிலாளர்களுடைய இந்த படையெடுப்பு தமிழ்நாட்டுக்குள் நுழைகின்ற அந்த படையெடுப்புக்கு எதிராக கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்தார். அதே போல் நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கமும் அவர்களால் முடிந்த அளவு எதிர்ப்பு களத்தை அமைத்து போராடி வருகிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி மேடையில் பேசுவதோடு சரி, மேடையில் பேசுவது, கையை தூக்குவது, காலை தூக்குவது, இதுதான். எந்த இடத்திலும் இந்த வட இந்திய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டு பாட்டாளிகளுடைய பிழைப்பு உரிமையை, உழைப்பு உரிமையை, பாடுபடுகிற உரிமையை, வேலை பார்க்கிற உரிமையை, ஊதியம் பெறுகிற உரிமையை தட்டி பறிக்கிறார்கள் என்று எந்த இடத்திலும் போராடவில்லை. அதே போல பல்வேறு அமைப்புகள், பல கட்சிகள் என்று சொல்வோமே. ஆனால் இன்றைக்கு அவர்கள் வாக்களிக்கும் உரிமை அவர்களுக்கு கொடுத்து விட்டால் என்ன ஆகும் நிலைமை? அவர்களுக்கு தெரிந்த ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி கூட கிடையாது, பாரதிய ஜனதா கட்சி, இந்துத்துவ கட்சி, நரேந்திர மோடி, அமித்ஷா இவர்களுடைய முகங்கள் தான் தெரியும். அப்படியானால் அந்த அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் தமிழ்நாட்டிலே தீவிர பரப்புரை மேற்கொண்டால், வாக்கு சேகரிப்பு பணிகளை தங்களை ஈடுபடுத்திக் கொண்டால், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சேருகிற, அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கலாம், அல்லது கூத்தாடி விஜய் கட்சியாக இருக்கலாம், எந்த கட்சி வேண்டுமானாலும் இருக்கலாம். போதாததுக்கு நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து அப்படி உதடு அசைப்பு பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி, இப்படியெல்லாம் இருந்தால் tamilnadu என்று ஒரு நாடு இருக்குமா? எண்ணி பார்க்க வேண்டும். இந்திய ஒன்றியத்திலே இந்திய விடுதலைக்கு முன்பே விடுதலை கெட்ட நாடு tamilnadu. பிறகுதான் பாகிஸ்தான், அப்புறம் காஷ்மீர் போராட்டம், பஞ்சாப் போராட்டம், வடகிழக்கு மாநிலங்களுடைய விடுதலை போராட்டம் எல்லாம் ஊடாக இருக்கிறது. இருந்தாலும் அது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும், பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும், tamilnadu தான் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட இந்திய ஒன்றியத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முந்திய இலக்கிய இலக்கண வரலாற்று ஆவணங்களோடு சேர சோழ பாண்டிய பேரரசர்கள், இந்திய நாட்டு தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களே அண்மையிலே கங்கை கொண்ட சோழபுரத்திலே ராஜேந்திர சோழனுடைய வரலாற்று பெருமைகளை எடுத்து பேசக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ராஜேந்திர சோழன் காலத்தில் தான் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் புலிக்கொடி பறந்த காலம். அப்படிப்பட்ட அந்த ஆளுமை மிக்க அரசர்களின், சேரர்களின், சோழர்களின், பாண்டியர்களின் மரபு வழி தமிழர்கள் என்றைக்காவது ஒரு நாள் சின்னஞ்சிறிய இலங்கை நாட்டிலே, இலங்கை தீவிலே சிங்கள பேரினவாத அடக்குமுறைகளுக்கு எதிராக, ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக துடித்து எழுந்த இளைஞர்கள் எப்படி விடுதலை புரட்சி முன்னெடுத்தார்கள். ஏறக்குறைய 83ல இருந்து 2009 வரை ஒரு 30 ஆண்டு காலம் தமிழீழ விடுதலை போராட்டம் எத்தகைய உச்சத்தை அடைந்தது என்பதெல்லாம் இந்திய அயல உறவுத்துறை, இந்திய ஆளும் வர்க்கம், அதானி கும்பல், அம்பானி கும்பல், நரேந்திர மோடி, அமித்ஷா, RSS கும்பல், இந்துத்துவா கும்பல் மிக உன்னிப்பாக கவனித்து வருகிறது. அதனுடைய மறைமுக வேலைதான் இந்த வட இந்திய தொழிலாளர்களை தமிழ்நாட்டிற்குள் படையெடுக்க வைக்கிறது. இப்ப வேலையை பறிக்கிறார்கள், தொழிலை பறிக்கிறார்கள், குறைந்த கூலிக்கு வேலை செய்கிறார்கள், நம்மவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்டடங்களை எல்லாம் எவர் கட்டினார்கள்? காரைக்குடிக்கு சென்று பார்த்தால் ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு அரண்மனை போல இருக்கிறது. நாடு முழுவதும் 39,000 திருக்கோயில்களை கொத்தளங்களை போல் கோபுரங்களை கட்டியிருக்கிறோம். தஞ்சை பெருவுடையார் கோயில் எவ்வளவு சிறப்பு வாய்ந்த உலக வியப்புக்குரிய ஒரு சின்னங்களில் ஒன்றாக வர வேண்டிய பெருவுடையார் கோவிலுடைய கோபுரத்தை கட்டியவர்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஓடுகிற ஆற்றை இடைமறித்து அணை கட்டியவர்கள் தமிழர்கள். கல்லணை காவிரியிலே கரிகால சோழன் காலத்திலே. அப்படிப்பட்ட உழைப்புக்கு பெயர் போன இந்த தமிழ்நாட்டிலே கிராமத்திலே வந்து கட்டட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் வட இந்திய தொழிலாளி. அப்ப நம்முடைய உழைப்பாளிகள் எங்கே போனார்கள்? தொழிலாளர்கள் எங்கே போனார்கள்? 1880 காலகட்டத்திலே முல்லை பெரியார் அணையை கட்டுவதற்கு தொழிலாளர்கள் கிடைக்கவில்லை. பிரிட்டிஷ் பகுதியிலிருந்து, லண்டனிலிருந்து தொழிலாளர்களை அனுப்ப முடியுமா என்று பொறியாளர் கர்னல் பென்னிக்குய் கேட்டபோது அங்கிருந்து வந்த விடை ஓலை, ஓடுகிற ஆற்றை இடைமறித்து கல்லணை கட்டியவர்கள் தமிழர்கள், கல்லணை கட்டிய தொழிலாளர்கள் அங்கேதான் இருப்பார்கள், தேடி கண்டுபிடித்து முல்லைப்பெரியார் அணையை கட்டுங்கள் என்று பதில் மடல் வந்ததாக படிக்கிறோம். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில், திருநாட்டில் எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு வட இந்தியர்கள் பான்பராக்கை போட்டுக்கொண்டு தமிழர் முகத்திலே துப்பக்கூடிய நிலை. தொடர்வண்டியிலே பயணிக்க முடியவில்லை, இடங்களை பிடித்துக் கொள்கிறார்கள். பேருந்துகளிலே பயணிக்க முடியவில்லை. பான்பராக் போன்ற புகையிலை பொருட்கள், போதை பொருட்களை மறைமுகமாக கண்ணால பார்க்கிறோம், தடுக்க முடியல, அவரை பிடித்து காவல்துறை ஒப்படைக்க முடியல. நம்முடைய பயண நேரம், வேலை முடுக்கம், பேருந்துகளிலே மறைமுகமாக தடை செய்யப்பட்ட பொருட்கள் முதுகலை சுமந்து கொண்டு அங்கங்கே இறங்கி வட இந்தியர்கள்ட்ட கொடுத்து தமிழக இளைஞர்களை அந்த பான் பராக் போன்ற போதை பொருட்களுக்கு அடிமைப்படுத்துகிற வேலையும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த லட்சணத்தில் என்றே சொல்லுவோமே, வட இந்திய தொழிலாளருக்கு வாக்குரிமை கொடுத்தால் என்னாகும்? தமிழ்நாடே இல்லாமல் மறைந்து போகக்கூடிய ஒரு கொடிய சூழல் உருவாகும். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நவம்பர் 2 கூட்டுகிற அனைத்து கட்சி கூட்டத்திலே வட இந்தியர்களுக்கு வாக்குரிமை தமிழ்நாட்டில் அளிக்க கூடாது என்று ஒற்றை தீர்மானத்தை நிறைவேற்றி இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புவதோடு நின்று விடாமல் அதற்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை உருவாக்க வேண்டும் என்று திராவிட மாடல் அரசையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட்டியிருக்கக்கூடிய 60 கட்சி தலைவர்களையும் ஒரு தமிழ் தேசிய கள போராளி, தமிழ்நாட்டின் அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகன் என்ற முறையிலே உங்கள் அனைவரையும் அன்பு உரிமையோடு, தமிழ் உணர்வு வேட்கையோடு வட இந்தியர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை தமிழ்நாட்டிலே கொடுக்கக்கூடாது என்று திடமாக முடிவெடுத்து களம் காண வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.